ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நாய்கள், தெரு நாய்கள் வந்து நிறைய வளர்ந்து போச்சு, பெருக்கம் எடுத்துருச்சு, பெருகிருச்சு. அதனால் அது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் கடித்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, இந்த நாயை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. ஆனால் இதில் வந்து என்ன வேடிக்கை என்னென்னா, சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க, இது ஜீவகாருண்யம், இது வந்து செய்யக்கூடாது, வாயில்லா ஜீவனை கொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வாயில்லாத ஜீவன் நாய் மட்டும்தான் வாயில்லாத ஜீவனா? ஆடு, மாடு, கோழி, மீன், அப்புறம் அந்த மற்ற காதை, கவு கௌதாளி, இதெல்லாம் உயிருள்ள விஷயந்தானே. அதை மட்டும் இவங்க இஷ்டத்துக்கு வெட்டி திங்கலாம். ஏன் மா மீன் மார்க்கெட்டை மூடு, கறிக்கடையை மூடுன்னு சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியது தானே. அதெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, கொன் கொன்றால் பாவம் தின்றால் தீரும் அப்படின்னு இவங்க தனக்குத்தானே ஒரு விளக்கம் சொல்லிக்கிடுவாங்க. அதனால் இவங்கள மாதிரி ஆளை வச்சு முன்னாடி இப்படி தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நாய்கள் தொல்லை கிடையாது. அதில் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த பிஜேபியில் மேனகா காந்தி அந்த அம்மா வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு அதை தடை பண்ணாங்க. அது மாதிரி தான் அந்த சில சமூக ஆர்வலர்கள் வந்து நான் வாயில்லாத ஜீவனை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, தடை வாங்கினாங்க. அதனோட பலன் வந்து இன்றைக்கி அதை போல் அஞ்சு மடங்கு நாய்கள் பெருத்து போச்சு. சின்ன குழந்தைங்களே விரட்டி விரட்டி அடிக்குது. நாயை வளர்க்குறவங்க தடுப்பூசி போடுறாங்களான்னா போடுறதில்ல. அவங்க பாட்டுக்கு தெருவில் என்ன செய்வாங்க, என்னத்தையும் தின்னுட்டு போகட்டும்னு குப்பையில் கிடந்து அது கண்டதை பிறகு திங்கட்டும்னு விட்டுறது. தான் சோறு போடுறதில்ல. அப்புறம் எதுக்கு வளர்க்குறாங்கங்கிறது நமக்கு புரியாத புதிராக இருக்குது. அதனால் இந்த மாதிரி பண்ணுறது வந்து மக மிக மிக தவறான ஒரு விஷயம். அதனால் என்ன செய்யணுன்னா, நாய்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் அன்னைக்கு. இப்போவாது என்ன செய்யணும், முடிச்சுக்கிட்டு அதுக்கு வந்து கருத்தடை பண்ணி பெருக்கத்தை குறைக்கணும். அதையாவது செய்யணும். நீங்கள் நாயை கொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு அஞ்சு வருஷத்துக்குள்ளேயாவது அதை கண்ட்ரோல் பண்ணணும். குடும்ப கட்டுப்பாடு பண்ணுற மாதிரி அதை அதுக்கு வந்து பண்ணணுன்னா என்ன செய்யணும்னா அது கொல் கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே படிப்படியாக வந்து இனப்பெருக்கம் பண்ணும்போது கருத்தரிக்காது. அதனால் அது நல்ல விஷயமா இருக்கும். அதுக்கு வந்து எல்லா மாநிலங்களும் அதுக்கு முயற்சி செய்யணுமே தவிர, நான் சமூக ஆர்வலர் ஜீவகாருண்யத்தை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை செய்கிறவங்க வந்து ஒரு நாளும் சமூகத்தை காப்பாற்ற போகிறது இல்லை. அதுதான் நடைமுறை. அதனால் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை என்ன செய்யணும், எல்லா மாநிலங்களும் பரிசீலனை பண்ணணும். பரிசீலனை இல்லை, அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்மளுடைய ஆசை. நம்மளுடைய ஆசை மட்டும் இல்லை, மக்கள் அனைவருடைய ஆசையும் அதுதான். அதனால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் தடங்கலாக இல்லாமல் இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.